ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு வந்து ரொம்ப சினிமாவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது சினிமாவில் இந்த பெண்களை பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதுக்குள்ள ஒரு சூட்சுமம் ஒன்று இருக்குது. காலங்காலமாக ஒரு ஊர்கா போல பெண்களை பயன்படுத்துறது இருக்குல்ல, இது ஏன், இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு, ஏன் இப்படி நடக்குது, தொடர்ச்சியா வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் பெரிய முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர்றாங்க இல்லையா, இது சரியா? ஒரு கமர்ஷியலுக்காக மட்டும் பெண்களை பயன்படுத்துறதுங்கிறது அது முறையா? இது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கோம். நம்ம நேரடியாக இந்த வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக சினிமாக்குள்ள பெண்களை ஏன் நம்ம வந்து ஒரு ஊறுகாய் போல பயன்படுத்துகிறோம்? நம்ம சமூகத்துல ஒரு ஆண்களை வந்து நம்ம போர்ட்ரைட் பண்ணி முக்கியத்துவப்படுத்தினா அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு?
இப்ப நம்ம பெண் கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதை எழுதுறது பழகாம இருக்கிறதுக்கான காரணம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம ரொம்ப பின்னாடி வரைக்கும் போக வேண்டியதா இருக்கு. சில 10,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மனிதர்கள் காட்டுவாசிகளா இருந்தப்போ ஆணாதிகார சமுதாயமா இது மாறினதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, ஆண் தான் வேட்டைக்கு போவான், அவனோட உடல் உறுப்பு அதிகமான்றதுனாலையும், அப்புறமா பெண்கள் வந்து அவங்க அவங்க உடம்புலதான் அடுத்த தலைமுறை பிறக்கும்ன்றதுனால அவங்களுக்கு அடிபட்டா அந்த தலைமுறையும் நமக்கு லாஸ் ஆகும்ன்றதுக்காக அவங்கள பின்தங்க சொல்லிட்டு ஆண்கள் தான் வேட்டைக்கு போவாங்க. அதனால முக்கியமான முடிவுகளை அந்த காலகட்டத்துல ஆண்கள் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா கிராமிய வாழ்க்கை அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நகரம், நம்ம ஒரு சமுதாயம்னு ஒரு உருவாக ஆரம்பிச்சப்போ ஆண்கள் தான் போருக்கு போவாங்க. அப்போ வந்து போருக்கு அவங்க தான் போறாங்கன்றதுனால அந்த முடிவுகளும் மிக முக்கியமான முடிவுகளும் வீடுக்குள்ள இருக்கிற முடிவுகளும் எல்லாருமே வந்து குடும்ப தலைவன் ஆணாதான் இருந்தான். அது வந்து சரி தப்புன்றதை தாண்டி அது வந்து மாறுறதுக்கு உண்டான ஒரு புரட்சி யாருமே பண்ணல. நமக்கு எவ்வளவு நம்ம நம்ம கலாச்சாரத்துல, நம்ம ஐதீகத்துல, நம்ம நம்ம ஆன்மீகத்துல எல்லாத்துலயுமே வந்து நம்ம பெண்களுக்கு அதிகமான ஒரு இடத்தை கொடுத்துருக்கோமோ, அதாவது மற்ற நாட்களோட நம்ம நாட்டுல வந்து ஆணும் பெண்ணும் சமம், சிவம் சக்தி ஒண்ணு அப்படின்றத சொல்றதை நம்ம எப்படி சொல்லிட்டு இருந்திருக்கோமோ அதை வந்து செயல்பாடுல நம்ம காட்டல. அதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு, அந்த முடிவு எடுக்கிற வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆண் தான் போருக்கு போறான்றதுனால கல்வி அப்படின்னு ஒண்ணு வர்றப்போ கல்வி முக்கியமா ஆண்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, பெண்களுக்கு முதல்ல தவிர்க்கப்பட்டிருக்கு. அதனால கல்வி ஃபர்ஸ்ட் கற்றவனும் ஆண்தான்றதுனால அவன் வரலாறு கல்வியை வந்து உருவாக்கும் போது, வரலாறு எழுதும் போது, அதை வந்து பதிவு பண்ணும் போது ஆண்களை தான் வந்து பண்ணியிருக்கான்.
அதை வந்து பெண்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தப்போ அந்த ஆண் புதுசா வர்ற ஒரு தலைமுறை திருப்பி வந்து வெறும் ஆணை பத்தி படிச்சு, திருப்பி அதை வந்து திருப்பி ஆணை பத்தியே எழுதி, திருப்பி ஆணை பத்தி படிச்சு, இந்த ஒரு ஒரு ரொம்ப கொடுமையான ஒரு சைக்கிள் ஒண்ணு திருப்பி திருப்பி அதே வந்ததுனால முக்கியமான பெண் கதாபாத்திரங்கள் நமக்கு வந்து வரலாறுல உண்மையா இருந்த பெண்கள், வீர பெண்களோட விஷயங்கள் வரலாறுகள் நமக்கு வந்து சேரணும். அவங்கதான் வந்து அந்த நாடை வந்து திருத்திருக்காங்க, அவங்கதான் வந்து மக்களுக்கு உண்டான நல்லது எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க. ஆனா பதிவா இருக்கிறது நம்ம வரலாறுல வந்து அதிகமா ஆண் அரசர்களை தான் நம்ம வந்து கொண்டாடி இருக்கோம், கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இன்னமும். அதை வந்து மாறாததுனால கற்பனையில வந்து கதைகளை எழுத ஆரம்பிச்சப்போ நம்ம அந்த ஆண் அரசர்களை பத்தி வந்து படிச்ச கதைகள், ஆண் வீரர்கள் பத்தி படிச்ச அந்த வரலாறை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம கற்பனை கதாபாத்திரங்களும் ஆண் கதாபாத்திரங்களாக தான் மாறிக்கிட்டு இருந்திருக்கு. நம்ம அந்த ஆணை ஐடியலைஸ் பண்றது, அவங்கள வந்து சார்ந்து ஒரு கதைகளை எழுதுறது வந்து என்னைக்கு நம்ம மாறும், என்னைக்கு வந்து பெண் கதாபாத்திரங்களும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கதாபாத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோமோ அன்னைக்குதான் நம்ம வந்து அதுக்குண்டான விஷயங்களை வந்து நம்ம பண்ண முடியும். பெண்களை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கான ஒரு கமர்ஷியலான ஒரு எலிமெண்ட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு எலிமெண்ட். நம்ம வழக்கமா சினிமால ரொம்ப ஈஸியா சொல்லிடுறோம், டிக்கெட் வாங்குறது ஆம்பளை தான், புருஷன் தான், பாய் ஃப்ரெண்டு தான், பசங்க எல்லாம் ஃபேன்ஸ் எல்லாமே பசங்க தான், பொண்ணுங்க கிடையாது அப்படின்னு. பட் நம்ம வந்து அதுல ரொம்ப ஈஸியா நம்ம மறக்கிற விஷயம், மறந்துட்ட விஷயம் என்னன்னா, அதிகமா கண்டென்ட்டை கன்சியூம் பண்றது பெண்கள் தான். ஆனா அவங்களுக்கு நீங்க வீட்டுல டிவி சீரியல் பாருங்க அப்படின்னு நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோம். அவங்களுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணக்கூடிய கண்டென்ட் எல்லாமே டிவி சீரியலாவே இருக்கு, ரியாலிட்டி ஷோவாவே இருக்கு. அந்த மார்க்கெட் ஃபுல்லா பெண்கள் தான் டாமினேட் பண்றாங்க அப்படின்றப்போ அவங்கள நம்ம சினிமா தேட்டருக்குள்ள கூட்டு வர்ற மாதிரி நிறைய படங்கள் பண்ணோம்னா நமக்கு சினிமால மட்டும் ஒரு புரட்சி மாதிரி இல்லாம தொழிலாளர் விதத்திலையும் ஒரு ஒரு எக்கனாமிக்கல் ஒரு ரெவல்யூஷனும் நம்ம கண்டிப்பா கிரியேட் பண்ணலாம்.
சினிமாவை கம்பேர் பண்ணோம்னா இப்போ மற்ற இண்டஸ்ட்ரி மற்ற எல்லா துறைகளையும் பெண்கள் வந்து ரொம்ப அதிகமான வளர்ச்சி இருக்கு. ஆனால் சினிமாக்குள்ள மட்டும் பெரும்பான்மையாக இங்கே வந்து டைரக்டர் எல்லாமே ஒரு ஆணா இருக்கிறதுனால வழக்கம் போல அந்த பாரம்பரியம் இன்னும் அப்படியே தொடர்ந்துட்டே இருக்கா. நிறைய பெண் இயக்குநர்கள் இருந்தால் இந்த பிரச்சனை வந்து சரியாகும்.
சும்மா சொல்லல, பட் இந்த விஷயத்த இந்த டாபிக்கா பேசணுன்றதுனால நான் சொல்லல. எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் ரெண்டு பேர் நான் சொல்லணும்னா, ஒண்ணு வந்து புட்டண்ண கனகால் சார், இன்னொன்னு வந்து KB sir, K Balachander sir. இவங்க ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கான ஃபீமேல் கேரக்டர்ஸ் வச்சுதான் அதிகமா கதைகள் பண்ணுவாங்க. உண்மையா சொல்லணும்னா அவங்க எல்லாமே ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் வச்சுதான் கதை பண்ணுவாங்க. அவங்க படங்கள்ல வந்து கமர்ஷியல் எலிமெண்ட் ரொம்ப கம்மியா இருக்கும், ஆனா கேரக்டர் எலிமெண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுதான் நம்ம அதிகமா ரசிச்சு படங்கள் பார்த்துருக்கோம். அவர் அதனாலதான் அவரை வந்து நம்ம என்னைக்குமே ஒரு இயக்குனர் சிகரம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம்.
ஆனா அந்த கமர்ஷியல் எலிமெண்ட்னு ஒண்ணு இருக்குல்ல சார், அந்த கமர்ஷியல் எலிமெண்ட் பெண்களுக்கு வந்து சார்ந்து பண்றதுக்கு உண்டான கெப்பாசிட்டி உண்மையா நம்ம இண்டஸ்ட்ரியில இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இல்லை அப்படின்றது ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு பொண்ணை வச்சு நம்ம வந்து ஃபைட் பண்ண முடியாது. ஒரு பொண்ணு 10 பேரை அடிக்கிறது வந்து அவ்வளவு நம்பிக்கையா இருக்காது. ஒரு பொண்ணு ஓப்பனா ஒரு பையன்கிட்ட போய் லவ் சொல்றது, அந்த லவ் வந்து அவ கொண்டாடுறது, அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவ எப்படி ஒர்க் பண்ணுவா அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்படின்றதுனால அதை நம்ம டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் டைரக்டர்ஸ் மட்டும் இல்ல, மிக முக்கியமான காரணம் என்னன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் ஆண்களா இருக்கிறது தான். இப்போ ரீசெண்டா நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ்ல பெண்கள் வந்து கதை கேட்கிற இடத்துல இருக்காங்க, கதை ஓகே பண்ற இடத்துல இருக்காங்க, நிறைய டைரக்ஷன் டீம்ல ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கதைகளை திருத்திக்கிட்டு இருக்கோம். பட் அது இன்னும் இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்தினாதான் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு பாதி நம்ம பாப்புலேஷனே வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்கள இன்க்ளூட் பண்ணிக்கிட்டு அவங்களோட கருத்துகள், அவங்களோட ஆசைகள், அவங்களோட கனவுகள், அவங்களுக்கு யாரெல்லாம் இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காங்க அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும். ஒரு பெண் இயக்குனரால மட்டும்தான் பெண்களுக்கு படம் பண்ண முடியும்ன்றது கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு சீரியல் பண்ற நிறைய இயக்குனர்கள் எல்லாருமே ஆண்கள் தான். அதனால அவங்களுக்கு பெண்ணுக்கு என்ன கண்டென்ட் பண்ணணும் அப்படின்றது நல்லா தெரியும். பட் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம வந்து எப்பயுமே சொல்றது கமர்ஷியல் அவங்கக்கிட்ட நம்ம இல்லை, நம்ம அவங்க கிட்ட கமர்ஷியல் பொட்டன்ஷியல் நமக்கு அதிகமா இல்லை. ஸோ அந்த மாதிரி படங்களை வந்து நம்ம வரும்போது ஆதரிக்கணும், அவங்கள வந்து வரவேற்கணும், அவங்களுக்கு அதிகமான கண்டென்ட்டை நம்ம கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தினா கண்டிப்பா அது இன்னும் பெட்டரான ஒரு வருஷமா மாறும்னு நான் நம்புறேன். ஸ்கூல் சிலபஸ்ல ஒரு 10 கதை இருக்குன்னா அதுல ஒரு 4 கதையாவது ஒரு 3 கதையாவது பெண்களை பத்தி இருந்தா நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளோட கற்பனை அந்த கெப்பாசிட்டி, அந்த ஒரு நம்ம கற்பனையோட சிந்தனைகள் எல்லாமே வந்து தூண்டப்படுறதே அந்த சின்ன வயசுலதான். அந்த சின்ன வயசுல நமக்கு அந்த அந்த ஒரு பக்கம் போகலாம் அப்படின்னு நமக்கு அது தெரியாம போயிருச்சுன்னா அது ஒரு இருட்டு பாதையா மாறிடுது. வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு ரசனையை வளர்த்துக்கிற கெப்பாசிட்டி நிறைய பேர்கிட்ட போயிடும். அதனாலதான் நமக்கு வந்து அது அந்த ஜானரே நமக்கு கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு இருக்கு. அவங்க அவங்க முயற்சியில எல்லாருமே நான் இன்னொரு படம் ஒரு ஹீரோயின் படம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஒரு டைரக்டர் வந்து நான் ஒரு படம் வந்து ஒரு ஹீரோயின் படம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு புத்தகத்துல போதையா நம்ம ஒரு ராஜாவை பத்தி படிச்சது, ஒரு அரசனை பத்தி படிச்சது போதும், ஒரு அரசி அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க என்ன நல்லதை பண்ணாங்க மக்களுக்கு அப்படின்னு நம்ம கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த லெசன்ஸை வந்து நம்ம கதைகள்ல நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி எஜுகேஷன் போர்டு வந்து நமக்கு கொஞ்சம் ஒத்துழைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து மாற்றம் வரணும். இதுதான் பெண்கள் பல வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. நான் இங்க ஒரு ஆம்பளையா உட்காந்து நான் பேசுறப்போ அது ரொம்ப சின்ன விஷயமா தெரியுது. பட் அவங்க வந்து பல வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அது கிடைக்கல. அது மறுபடி அதுக்கான காரணம், அதுக்கான ஒரு வழி என்னன்னா நிறைய பெண்கள் அரசியலுக்குள்ள வரணும், அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும். ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க அரசியல்ல ஜெயிச்சு அந்த இதுலயுமே வந்து மாற்றத்தை கொண்டு வந்தா மட்டும்தான்.
எனக்கு இன்னொரு விஷயம் அதுக்குள்ள தோணுது. ஒரு ஹீரோ கிட்ட போயிட்டு நம்ம ஒரு கதை சொல்லும் போது சில பரீட்சார்த்த முயற்சிகள்லாம் பண்றோம்ல. ஒரு ஹீரோ வந்து ஒரு கேரக்டருக்காக நான் நிறைய வெயிட் போடணும், இல்லைன்னா ஒரு கூன் முதுகு கொண்ட ஒரு கேரக்டரா நடிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து அவரை எப்படி வேணாலும் நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு ஹீரோயின்ட்ட போய் அப்படி எந்த விஷயம் நம்ம எடுக்க முடியாது, ஒரு டெஸ்ட் பண்ண முடியாது. ஓ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இந்த பெண்கள் கதாபாத்திரத்தை முன்னிலைப்படுத்தி கதை படம் பண்றதுல சிக்கல் இருக்குதா? ஏன்னா அவங்க வந்து உருவத்துல எந்த சேஞ்சும் பண்ணிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு பெண்.
நம் பெண்களுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியதை இன்னும் கொடுக்கலன்றதுனால நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற அளவுக்கு போய் இறங்கி அவங்கள்ட்ட கேட்க முடியாது சார்.
இது ஒரு காரணம் தானே. அவங்க அதாவது வெரைட்டியான கதைகளும் பெண்களை முன்னிலைப்படுத்தி வர படங்கள் வராம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமானு கேட்கிறேன்.
ஆக்சுவலி அது ஒரு காரணம்னு நம்ம சொல்ல முடியாது சார். ஏன்னா இருக்கு மான்ஸ்டர்னு ஒரு படம், ஒரு சார்லிஸ் தெரான் மாதிரி ஒரு அழகான ஒரு பெண் வந்து அவங்க உருவத்தை, அவங்க முகபாவனைய, அவங்களோட உடம்ப வந்து எல்லா விதத்திலையுமே மாத்திக்கிட்டு நீங்க அவங்க தான் அதுல அந்த அந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்கன்னு நீங்க சொல்லவே முடியாது. ஒரு சைக்கோ கில்லர் கேரக்டரா, ஒரு சீரியல் கில்லர் கேரக்டரா வந்து அந்த படத்துல அவங்க நடிச்சிருப்பாங்க. இப்போ ரீசெண்டா தீபிகா பதுகோனையும் இந்த ஆசிட் அடிச்ச முகத்துல இருக்கிற ஒரு உண்மை பெண்ணோட கதாபாத்திரத்தை வந்து ஸ்கிரீன்ல கொண்டு வந்தாங்க. அதுக்காக அவங்க மூஞ்சியை வந்து அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் எல்லாமே போட்டுட்டு அந்த ஒரு எஃபர்ட்டை அவங்க போட்டு இந்த மாதிரி படங்கள் அதிகமா பேசப்படாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த படம் வர்றப்போ அதை பார்க்குற பெண்களுக்கு அதை வந்து ஈஸியா அதை வந்து புரிஞ்சிக்க முடியுது, அதை ரசிக்க முடியுது. பட் ஆண்களுக்கு ரசிக்க முடியல. அந்த ரசனையை நம்ம ஆண்களுக்குள்ள கொண்டு வரணும். அந்த கொண்டு வர்றதுக்கான ஒரே வழி நிறைய பெண்கள் நடிச்ச படங்கள் வரணும். இந்த மாதிரி புதுசமான கதைகள் வந்து நமக்கு வரணும்.
சரி, நான் இப்ப அதாவது நான் இப்படி ஓப்பனா கேட்கிறேனே, இப்ப நம்ம ஒண்ணு நினைக்கிறோம்ல, பெண்கள் சார்ந்த படங்கள் வர்றதில்ல அப்படின்னா இதை இனிஷியேட் பண்றது யார் பண்ணணும்? அதாவது ஒரு நடிகைகளா அவங்க அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கணுமா, இல்ல ஒரு டைரக்டரா அதுக்கு முயற்சி பண்ணணுமா, இல்ல படம் பார்க்குற பார்வையாளர்கள் நான் இந்த மாதிரி படங்களை வரவேற்கிறதுனால பெரிய வெற்றி பெறதுனால இந்த விஷயங்களை ஊக்குவிக்கணுமா அவங்க?
நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம பேசும்போது எல்லாருமே பண்ணணும். ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு பெண் கதாபாத்திரங்கள் அதிகமா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்கிறது அதிகமாக வந்து அவங்க மேல அவங்களோட உணர்ச்சிகளை கான்சென்ட்ரேட் பண்ணி வர கதைகளை வந்து அவங்க என்கரேஜ் பண்ணணும். அப்படி பண்ணும்போது டைரக்டர்ஸ் வந்து அது புதுசாக வந்து நம்ம ஆடியன்ஸுக்கு போய் கொண்டு போய் ரீச் பண்ணணும். நம்ம அதிகமாக சினிமாவில் கேட்குற விஷயம் என்னன்னா, இந்த படத்துல ஹீரோயின் தேவையே இருக்குல்ல, ஒரு 2 சாங் மட்டும் டான்ஸ் வந்து டான்ஸ் ஆடிட்டு போறாங்க, ஒரு சீனுக்கு மட்டும் வந்து ஹீரோ கூட சிரிச்சு பேசிட்டு போறாங்க. அப்படிப்பட்ட கதாபாத்திரங்கள் இல்லாம அந்த மாதிரி தேவையில்லாத அந்த அந்த கதாபாத்திரத்தை அந்த படத்துல புதுமையா காட்ட முயற்சிகள் பண்ணாங்க நம்ம டைரக்டர்ஸ் அப்படின்னா, அந்த பெண்களுக்கு உண்டான அந்த அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கெப்பாசிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேரும். அப்போ அவங்கள வச்சு புது படங்கள் மறுபடியும் எடுக்கலாம், புது விதமான படங்கள் நம்ம எடுக்கலாம், புது படங்கள் நம்ம எடுக்கலாம். மறுபடியும் மறுபடியும் பெண்களை கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து கான்டென்ட்டை கொடுக்கலாம். அந்த கண்டென்ட்டை மக்கள் அதிகமா வந்து ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, அவங்களுக்கும் அந்த மாதிரி கண்டென்ட் பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா மறுபடியும் மறுபடியும் அது ஒரு சைக்கிளா வந்து திருப்பி ஸ்டார்ட் ஆகி அந்த டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக ஆக சப்ளை இன்க்ரீஸ் ஆகும். சப்ளை அதிகமா இருந்தா கண்டிப்பா டிமாண்ட் ஓரளவுக்கு அதை வந்து கேட்சப் பண்ணும். இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெண்களை வந்து நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோம். நீங்க டிவி சீரியல் மட்டும் தான் பாக்குறீங்க, ரியாலிட்டி ஷோ மட்டும் தான் பாக்குறீங்க அப்படின்னு. அதே டிவி சீரியல் அந்த ரியாலிட்டி ஷோ வந்துல இருந்து அவங்கள கூட்டு வந்து நம்ம ஒரு ஃபிக்ஷன் கண்டென்ட்டை வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம நான் நம்புறேன். அந்த மாதிரி புதுமையான கண்டென்ட் இப்போ பெண்களை வந்து நம்ம எப்பயுமே வந்து அவங்கள சார்ந்து வர்ற படங்கள் எல்லாத்துலயுமே ஒரு பெண்ணோட வலி வேதனை இந்த மாதிரி இல்லாம ஒரு பெண்ணு ரொம்ப சூட்டியா இருந்தா எப்படி இருக்கும், ரொம்ப கியூட்டா நாட்டியா இருந்தா எப்படி இருக்கும், அதே ஒரு பெண்ணு வந்து ஒரு வில்லத்தனமா பண்ணா எப்படி இருக்கும். நான் சொல்றது வில்லித்தனம் கிடையாது. நான் சொல்றது ஒரு நீங்க எழுதுற ஒரு கேரக்டர் வந்து ஒரு ஹீரோவுக்கு எழுதுறப்போ ஒரு வில்லனுக்கு எழுதுறப்போ அதே கேரக்டர் ஆஸ் it is ஹீரோயினுக்கு அப்ளை பண்ண முடியுமான்னு சில டைரக்டர்ஸ் அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தாங்கன்னா அது வந்து ஜஸ்ட் ஒரு குட்டி சேஞ்சால அதை வந்து அவங்க ஒர்க் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை நம்ம ஒர்க் அவுட் பண்றதுக்கான சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு வந்து நமக்கு எல்லா படத்துலயும் ஒரே வில்லன் எதுக்கு தப்பு பண்றான் அப்படின்னே தெரியாத மாதிரி ஒரு ஜஸ்டிபிகேஷனே இல்லாத ஒரு வில்லன் அப்படின்னு நம்ம கொண்டு போறதை விட ஒரு ஜஸ்டிபிகேஷன் இருக்கிற ஒரு ஹீரோ ஒரு ஃபீமேல் கேரக்டரை வில்லியா நம்ம வந்து கொண்டு வந்து காட்டணும்னா அது வந்து அவங்களோட அது வந்து படத்துல ஃப்ரெஷ்ஷா இருக்கும், பாராட்டும் வந்து வரவேற்பும் கிடைச்சதுன்னா அந்த மாதிரி படங்கள் மறுபடியும் மறுபடியும் வர ஸ்டார்ட் ஆகும்.
பியூ சின்னப்பால ஆரம்பிச்சு பாகவதர், இப்போ ரஜினி, கமல், விஜய், அஜித் வரைக்கும் ஆண்கள் மட்டும் 60-70 வயசு வரையும் நடிச்சிட்டே இருக்காங்கல்ல. ஒரு காலகட்டம் வரைக்கும் பெண்கள் வந்து அதிகபட்சம் 15 வயசுல சினிமாவுக்கு வராங்கன்னா இந்த 40 வயசு தான் அவங்களுக்கு மேஜரா அவங்க வந்து ஒரு ஹீரோயினா முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரம் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா பாட்டி அப்படி போயிடுறாங்க. இந்த ஏஜும் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுதோ, ஒரு முக்கியமான இடத்துல அவங்க போய் இருக்கிறது இல்லை. ஏன் ஆண்களுக்கு இருக்கிற அந்த வாய்ப்பு பெண்களுக்கு இருக்கிறது இல்லை? இப்போ ரஜினி சார்னால இன்னைக்கு வந்து
சார், எந்த பெண் மனசுலயும் என்ன போகுதுன்றது எனக்கு கரெக்டா தெரியல. ஒரு ஆணா நான் வந்து சொல்றது தப்பு தான், பட் எனக்கு தோணுனதை நான் சொல்றேன். ஒரு பொண்ணு அந்த ஹீரோ கூட வந்து நடிச்சு, அவங்களுக்கு ஆப்போசிட் லீடா நடிச்சு, அவங்களுக்கு தங்கச்சியா நடிச்சு, ஒரு 5-10 வருஷத்துக்கு அப்புறமா, ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறமா அதே ஹீரோவுக்கு அம்மாவா நடிக்கிறது எவ்வளவு கொடுமையான ஒரு ஃபீலிங்கா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க அந்த ஹீரோ கூட தான் நடிச்சு திருப்பி அதே ஹீரோவுக்கு அம்மாவா வரணும்ன்றது இல்லை. அந்த ஹீரோ அதே அவங்க டைம்ல வந்து அதே ஹீரோ அவங்க அதே ஏஜ்ல இருக்கிறவங்கள, இன்ஃபேக்ட் நிறைய படங்கள்ல அவங்களோட கம்மி வயசு நடிகருக்கும் வந்து அவங்க அம்மாவா நடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது நான் ஏன் நடிக்கணும் அப்படின்ற ஒரு வருத்தத்துல அவங்க விளங்கிடுறாங்க.
ஒருவேளை இந்த ஏஜ் ஃபேக்டரும் கூட அவங்க சினிமாவோட ரொம்ப காலம் வந்து நிக்க முடியாம இருக்க ஒரு காரணமா இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்ல சார், அவங்க வர்றதுக்கு ரெடியா இருந்தா கூட நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் கொடுத்தா தானே அவங்க வருவாங்க. நம்ம வெறும் அம்மா கேரக்டர் வாங்க, ஒரு 4 சீன் நடிங்க, அழுக போங்க போதும் போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வராதுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் இல்லை அப்படின்றதுதான் நான் பெண்களை வந்து சினிமால அதிகமா பயன்படுத்தாம இருக்கிறதுக்கான காரணமா முதல்ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு பெண்கள் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு சிந்தனையும் ஒரு கற்பனையும் நமக்கு இல்லை. அதை வந்து உருவாக்குனா இது எல்லாமே மாறும்.
இந்த மாதிரி யாராவது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலயோ இல்லை வேற ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலயோ ஒரு குரோத்தோடயே கடைசி வரையும் டில் டெத் வரையும் இருந்த ஃபீமேல் ஆர்டிஸ்ட் யாராவது இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காது சார். நமக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து நம்ம சொல்லணும்னா நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் இன்னைக்குமே நடிச்சுக்கிட்டு ரெகுலரா வந்து நம்மளை வந்து மிரட்டிக்கிட்டு நம்மளை வந்து என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் கோவை சரளா மேடம் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி மனோரமா வச்சிருந்தாங்க. எல்லாருமே வந்து இவங்க பல வருஷமா பல விதமான வித்தியாசமான கேரக்டர்ஸை நடிச்சுக்கிட்டு சினிமால நம்ம நினைக்க முடியாத ஒரு தோற்றத்துல எல்லாம் வந்து அவங்க நடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம மறந்துட்டோம். உண்மையா சொல்றோம், நம்ம எல்லாருமே அதை மறந்துட்டோம். அவங்க நடிச்ச எல்லாத்தையுமே நம்ம இப்ப உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா எப்பா இவ்வளவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம அவங்கள பாராட்டணும், அவங்கள போய் கொண்டாடணும் அப்படின்னு நமக்கு தோணும். பட் நம்ம அதை ரெகுலரா பண்றது இல்லை. நம்ம யாரை கொண்டாடுறோம்? நம்ம வந்து ஒரு ஆண நடிகர்களை தான் அதிகமா கொண்டாடுறோம். அது வந்து சரி கிடையாது. அதே நேரத்துல அது தவறுன்றதும் கிடையாது. நம்ம மனசுல எது நிக்குதோ அதுதானே நம்ம வந்து நம்ம கொண்டாட முடியும். நம்ம மனசுல இந்த பெண் கதாபாத்திரங்கள்ல நடிச்சு அதிகமா வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ண இந்த பெண் நடிகர்கள் நம்ம வந்து மறந்துறதுக்கு காரணம் என்னன்னா, நான் உங்ககிட்ட திருப்பி முதல்ல இருந்து நான் சொல்லிட்டு வர்றது, நமக்கு அந்த சிந்தனையோட கெப்பாசிட்டி இல்லை.
பொதுவா சினிமாவில் அறிமுகமாகும் போது ஹீரோயினுக்கு ஒரு வேல்யூ ஒன்று இருக்குதுல்ல, அப்படியே அங்கே வளரும் போது அப்படியே பீக்குக்கு போகுது.
அவங்க திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மார்க்கெட் சரிஞ்சிருது இல்ல? இது என்ன உளவியல்? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் அவங்க அதுக்கப்புறமும் ஸ்டாண்ட் பையா இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் மார்க்கெட்டை இழக்கிறாங்க ஹீரோயின் தான்? மக்கள் ஏன் அப்படியே பர்சனலையும் படத்தையும் அவங்க கம்பேர் பண்றாங்க?
இப்போ படங்கள்ல நீங்க வந்து ஒரு ஹீரோயினை வந்து நீங்க என்னதான் வந்து ப்ரமோட் பண்ணாலும் ஜென்ரலா நம்ம படங்கள் அதிகமா நம்ம எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாத்துலயுமே லவ் படங்களா தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு பெண்ணோட பர்சனல் லைஃப் நமக்கு தெரியாத வரைக்கும், அவங்கள வந்து வேற யாரு கூடயும் அவங்க ரொமான்டிக்கா இருக்கிறது நமக்கு தெரியாத வரைக்கும், அவங்க ஸ்கிரீன்ல இருக்கிறது தான் உண்மைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு போர்ஷன் ஆஃப் the audience இருக்காங்க. எல்லாருமே கிடையாது, கண்டிப்பா கிடையாது. பட் அது ஒரு major bunch of the audience வந்து அந்த ஒரு கற்பனை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வேற ஒருத்தவங்களோட அந்யோன்யமா இருக்கிறது ஸ்கிரீன்ல வந்து அந்த பிரசன்ஸை பார்க்கும்போது நம்பிக்கைத்தனமா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அந்த ஆடியன்ஸுக்கு தான் நம்ம நிறைய கேட்டர் பண்ற மாதிரி தான் இந்த ஒரு தப்பான ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு இருந்திருக்கோம். இது மாறிக்கிட்டு இருக்கு. இது இப்போ இந்த இண்டஸ்ட்ரி இந்த நாள்ல இந்த மாதிரி கிடையாதுன்னு நான் நம்புறேன். பட் அதே நேரத்துல அது கிடையவே கிடையாது அப்படின்றது அளவுக்கும் கண்டிப்பா இல்லை. மற்ற விஷயங்களும் அதுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பட் அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வந்து உடல் மாற்றங்கள் வரும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா சில உடல் மாற்றங்கள் வரும். அது வந்து எல்லாருக்குமே பிடிக்காம போகும் அப்படின்னு நம்ம பேசினா அது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருக்கும். பட் அதுவும் ஒரு ஃபேக்டர், அதை வந்து நம்ம கண்டிப்பா மறுக்க முடியாது. அது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு மென்டாலிட்டி வந்து நம்ம மாத்தணும் அப்படின்னா, நம்ம வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வேற மாதிரி பாக்குறோம் அப்படின்றத நம்ம மாத்தணும்னா, முதல்ல நம்ம வந்து அவங்கள ஸ்டார்ஸாவோ இல்ல வந்து ஒரு ட்ரீம் கேர்ளாவோ பாக்குறத விட்டுட்டு ஒரு ஆக்ட்ரஸா நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணணும். அவங்க ஒர்க்கை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க அழகை நம்ம அப்ரிஷியேட் பண்றதை விட அவங்க நடிப்பை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும்.
இந்த பிரச்சனை ஏன் ஆண்களுக்கு இல்லை? ஒரு ஹீரோ கல்யாணம் பண்ணா ஒரு கல்யாணம் இல்லை, 2-3 கல்யாணம் பண்ணா கூட அவர் இமேஜ் பாதிக்கிறதே இல்லை. என்ன அவங்கள அப்படியே பாக்குறாங்க, பெண் ஹீரோயினை மட்டும் ஏன் இப்படி?
அந்த ரசனை தான் சார் நம்ம வளர்க்கல. நம்ம தப்பு தான். நம்ம இண்டஸ்ட்ரியில நம்ம இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிற படங்களோட தப்பு தான், நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற கதாபாத்திரத்தோட தப்பு தான். அது எல்லாமே நம்ம மாறினா ஆடியன்ஸ் கண்டிப்பா அதை வந்து வரவேற்பாங்கன்னு நான் நம்புறேன். பட் அவங்களுக்குள்ள அந்த ரசனையை நம்ம வளர்க்கல அப்படின்றது தான் நம்ம பிரச்சனை.
சினிமாவோட வெற்றிக்குள்ள இந்த ஹீரோயினுடைய பங்கு இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல பேசுவோமே, ஒரு விஜய் படமா இருந்தா கூட அங்க ஒரு 2 ஹீரோயின் தேவைப்படுறாங்கல்ல. ஸோ மார்க்கெட் வேல்யூக்காக பயன்படுத்த ஹீரோயினோட அந்த இந்த சக்சஸோட அந்த ரேஷியோ எப்படி இருக்குது?
ஸ்டார் படத்துல எல்லா காஸ்ட்டுமே மார்க்கெட் வேல்யூ பார்த்து தான் காஸ்ட் பண்ணப்படுறது. அதனால ஹீரோயினும் அப்படிதான். யார் இப்ப ட்ரெண்டிங்ல அதிகமா இருக்காங்களோ, யார் இப்ப அதிகமா ஃபேமஸா இருக்காங்களோ, யாருக்கு சோசியல் மீடியால அதிகமா ஃபாலோவர்ஸ் இருக்காங்களோ அவங்களதான் காஸ்ட் பண்ணுவாங்க.
ஸோ கதை, அதாவது கதையோட லேயருக்கு தேவைப்படலைன்னா கூட ஒரு ஹீரோயினை கதைக்குள்ள கொண்டு வர்றது கூட இந்த பிஸ்னஸ்க்காக தான் இல்லையா? பியூர்லி அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கிறத தான் நம்ம நம்புறோம்.
நம்ம அவ்வளவு ஈஸியா சொல்லிட முடியாது சார். ஏன்னா கதையோட தோற்றம் மாறும். நம்ம கதையா யோசிக்கும் போது டைரக்டர் அது ஹீரோயினுக்கு ஒரு நல்ல பிரதானமான ஒரு பாத்திரத்தை கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கு வந்து நிறைய கதைக்குள்ள நிறைய பர்ஃபார்மன்ஸ்ல ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம். படம் எடுக்கிறப்ப கூட அந்த ஸ்கோப் அப்படியே மெயின்டைன் ஆயிருந்திருக்கலாம். எடிட்டிங் டேபிள்ல எது எடுக்கிறது அப்படின்னு டிசைட் பண்றப்ப கூட வந்து அவங்க ஹீரோயின் போர்ஷன்ஸ் அதிகமா தூக்கி இருக்கலாம். ஸோ அது வந்து நம்ம ஹீரோயினையும் டைரக்டரையும் நம்ம ஃபால்ட் சொல்ல முடியாது. விஷயங்கள் மாறும். பட் அந்த எடுக்கும்போது ஹீரோயினோட போர்ஷன் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா அது லீஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் போர்ஷனா இருக்கிறதுனால. ஸோ ஒரு கதையா ஒரு டைரக்டர் எழுதும் போது அந்த போர்ஷன் மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் போர்ஷனா இருந்தா அதில் அவர் கை வைக்க போறது இல்லை. ஸோ அந்த மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் போர்ஷனும் அதை மாத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த டைரக்டரை வந்து ரொம்ப புதுமையா வட வைக்கணும். அவங்கள வந்து அந்த அந்த கேரக்டரை நம்ம லூஸ் பண்ணிக்கிட்டா நம்ம படத்துல இருக்கிற பெஸ்ட் போர்ஷன் நமக்கு போகுது அப்படின்ற ஒரு பயம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுத வேண்டிய சூழ்நிலை தான் நம்ம உருவாக்கணும். அப்போதான் வந்து அது எல்லாமே மாறும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சினிமாக்குள்ள இந்த ஹீரோயினை நம்ம எப்படி பயன்படுத்திட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு ஆணோடைய மனநிலையிலிருந்து பெண்கள் நம்ம பயன்படுத்துறதுனால தான் ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் இல்லாத படங்கள், பெண்களை மையப்படுத்துகிற படங்கள் வரல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆரம்பத்தில் அப்படித்தான் இதுக்குள்ள நுழைஞ்சோம். ஆனால் இதுக்குள்ள நிறைய உளவியல் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது தெரியுது. இது எல்லாத்தையும் தாண்டி இது வந்து ஒரு கிரியேட்டரா, ஒரு இயக்குனர், ஒரு கதை எழுதுறவங்க, அவங்களும் பார்வையாளராக பார்க்குறவங்களும் நடிக்கிறவங்களும் எல்லாரும் சேர்ந்து இனிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பெண்களுக்கு முக்கியத்துவம் வர்ற மாதிரியான படங்களை நிறைய எடுக்கிறதுங்கிறது இந்த 3 பேரும் சேர்ந்து பண்ண வேண்டிய ஒரு மாற்றமா இருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். வேறு எந்த மாதிரியான விஷயங்களை பேசலாம், பேசணும், இதை சம்பந்தமான விஷயங்களை நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நன்றி, வணக்கம்.